மினி மாரத்தான் போட்டியை துவங்கி வைத்த மாநகராட்சி மேயர், 1000 பேர் பங்கேற்பு. தூத்துக்குடியில் உள்ள மகிழ்வித்து மகிழ் அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு தினத்தை முன்னிட்டு டிஎம்பி ஃபவுண்டேஷன் மற்றும் தூத்துக்குடி நகர காவல்துறை, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை இணைந்து போதைக்கு மாற்று விளையாட்டு என்ற பெயரில் மாபெரும் மினி மாரத்தான் நிகழ்ச்சியை தூத்துக்குடி மாவட்டம் விளையாட்டு மைதானம் முன்பு நடத்தியது. இதில் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் ஜாய்சன் தலைமை தாங்கினார். இந்த மராத்தானை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதன் மூலம் சமூகத்தில் போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை திசை திருப்பி விளையாட்டு வழியாக ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் டாக்டர் மதன், டிஎம்பி ஃபவுண்டேஷன் நிர்வாக அலுவலர் ஜெய்சங்கர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அலுவலர் அந்தோணி அதிர்ஷ்டராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினர். மேலும் மாரத்தானில் பங்கேற்ற சுமார் 1000 மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் டி ஷர்ட் வழங்கப்பட்டது. இந்த மாரத்தானுக்கான ஏற்பாடுகளை விக்னேஷ், ஹரிபிரசாத், அசோக், சந்தோஷ், பிரசன்னா, கௌதம், பிரான்சிஸ் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் மூலம் போதைக்கு எதிரான போராட்டத்தில் விளையாட்டே சிறந்த ஆயுதம் என்ற செய்தி பொதுமக்களிடையே வலுவாக எடுத்துரைத்தனர். மகிழ்வித்து மகிழ் அறக்கட்டளை மற்றும் டிஎம்பி ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய இந்த சமூக விழிப்புணர்வு மினி மாரத்தான் தூத்துக்குடி இளைஞர்களுக்கிடையே ஆரோக்கியமும் ஒற்றுமையும் நிறைந்த புதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.